தீபாவளிக்கு ஆஃபர்னு பாத்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
என்னக்கா?
49 ரூபாய்க்கு இதுவும் 500 ரூபாய் தாங்க. காட்டன் சேலைங்கன்னா இதுலயும் 15 பீஸ், இதுவும் 500 ரூபாய் தான். வெறும் 60 ரூபாய் தாங்கண்ணா.
ஓ, 60 ரூபா.
வெறும் 100 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா. ஒர்க் வச்சு எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டு சாரி பாருங்க, சாஃப்டா இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்குக்கா.
இந்த மாதிரி ஒத்திக்கலாம் போல இருக்கும். கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பீஸ் காட்டன் சாரிலாம் நம்மகிட்ட இருக்குங்கன்னா பாருங்க. இந்த மாதிரி வாயில் காட்டன் சாரி அவைலபிள் இருக்குங்கன்னா இருக்கும். அதே மாதிரி மாடல் உங்களுக்கு பிளவுஸ் சாரி எல்லாமே வந்துரும். ஸ்டார்டிங் ரேட்டு நம்ம 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓ, 20.
ஆரியா ஒர்க் பிளவுஸ் கொண்டு எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. 100 ரூபாய்க்கு நம்ம சந்திர டெக்ஸ்ல கொடுத்து 185 ரூபாயில இருந்தே நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்ல இருக்குங்கண்ணா. பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்க.
ஸ்டார்டிங் ரேட் 55 ரூபாய். இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப தீபாவளிக்காக நம்ம வந்து ஃபேன் செட் மெட்டீரியல் கூட நம்மகிட்ட அவைலபிளா.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம kutty story யூடியூப் சேனல்ல ஈரோட்ல இருக்க சந்துரு டெக்ஸ்டைலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அக்கா, நம்ம ஷாப் எங்கக்கா லொக்கேட் ஆயிருக்கு?
ஆனா நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா ஈரோட்லிங்கண்ணா. Erode bus stand railway junction எங்க வந்தீங்கனாலுமே மணிக்கூண்டுக்கு ஆட்டோ பஸ் எல்லாமே இருக்குங்கண்ணா. நீங்க மணிக்கூண்டு வந்துட்டீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் வீதின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஈஸ்வரன் கோயில் வீதியில நேர் ஆப்போசிட் வந்தீங்கன்னாக்கா ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல பிருந்தா ஸ்ட்ரீட்ல முதல் கடையே நம்ம சந்திர டெக்ஸ் இருக்குதுங்கண்ணா.
சரி, ஓகேங்கக்கா. இப்ப பாத்தீங்கன்னா தீபாவளி வரதுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. ஸோ இந்த தீபாவளிக்கு நம்ம சந்துரு டெக்ஸ்ல வந்து என்ன ஆஃபர்க்கா பண்ணிருக்கீங்க?
ஆனா நம்ம சந்திர டெக்ஸ்ல வந்து எப்பவுமே ஆஃபர் தாங்கண்ணா. இப்ப தீபாவளிக்கு ஆஃபர்னு பாத்தீங்கன்னா 1 இல்ல 2 இல்ல 3 ஆஃபர் கொடுக்க போறோங்கண்ணா.
என்னது 3 ஆஃபருங்களா?
ஆமாங்கண்ணா, 3 ஆஃபர் அதிரடியான ஆஃபர் கொடுத்துருக்கோங்கண்ணா. கஸ்டமர் வந்து அந்த ஆஃபர்ல எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, ஓகேங்கக்கா. என்னென்ன ஆஃபருங்கக்கா?
என்னென்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 15 சேரீங்கண்ணா. ஒரு கட்டுக்கு 15 சேலை இருக்கும்.
ஓகே.
அப்படியே ஒரு கட்டு எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 500 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
என்னக்கா சொல்றீங்க, வெறும் 500?
ஆமாங்கண்ணா, வெறும் 500 ரூபா மட்டும்தாங்கண்ணா. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பூனம் சேலை இதுல 15 பீஸ் இருக்குங்கண்ணா ஒரு கட்டுக்கு.
சரிங்கக்கா.
இதுவும் 500 ரூபாய் தாங்கண்ணா.
ஏன் இதுவும் 500 தானே?
இதுவும் அதே 500 ரூபாய் ரேட்டு தாங்கண்ணா. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா இது காட்டன் சேலைங்கண்ணா.
வா,
இதுலயும் 15 பீஸ், இதுவும் 500 ரூபாய் தான்.
என்னக்கா 3 ஆஃபரா சொல்றீங்க, பயங்கரமா இருக்கே.
ஆமாங்கண்ணா, 3 ஆஃபரு, பயங்கரமான ஆஃபரு, அதிரடியான ஆஃபரு நம்ம சந்திர டெக்ஸ்ல தீபாவளிக்காக போட்டிருக்கோங்கண்ணா. இந்த ஆஃபர்லாம் எப்படி கொடுக்குறோங்கிற டீட்டெயில் வந்து நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா இடையில வந்து இந்த ஆஃபர் எப்படி கொடுக்குறோங்கிற டீட்டெயில் வந்து சொல்லியிருப்பேன். அதனால எல்லாருமே வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் இந்த ஆஃபர் எப்படி கொடுக்குறோங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா sarees collection, inskirt, blouse, nighty, churidar இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் லேடிஸுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே A to Z நம்ம சந்திர டெக்ஸ்லேயே எல்லாமே எடுத்துக்கலாம். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்லாம் வெறும் 49 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் ஆகுதுங்கண்ணா.
என்னக்கா 49 ரூபா? சரிங்கக்கா, சரிங்கக்கா. அடுத்ததுங்கக்கா?
அடுத்தது பாத்தீங்கன்னா சாரீஸ், இன்ஸ்கர்ட், பிளவுஸ் இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்குங்கண்ணா. கலெக்ஷன் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
சரி, ஓகேங்க. பாத்தீங்கன்னா அக்கா பாத்தீங்கன்னா செம்மையா வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய வந்து கலெக்ஷன்லாம் இருக்கு. ஸோ நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
அக்கா ஃபர்ஸ்ட் நம்ம என்னங்கக்கா பார்க்க போறோம்?
ஆனா ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனே பாத்தீங்கன்னா 49 ரூபா கலெக்ஷன் தாங்கண்ணா.
என்னக்கா 49 ரூபாயா?
ஆமாங்கண்ணா, 49 ரூபாய்க்கு சேரீ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேன்சி சேரீ, காட்டன் சேரீ ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இந்த கட்டுல வருங்கண்ணா.
சரிங்கக்கா. ஓகே.
கட்டுக்கு பாருங்க 15 பீஸ் வரும். 15 15 கலரு டிசைன் எல்லாமே வந்து உங்களுக்கு மாறி மாறி வரும். நீங்க அப்படியே கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுக்க முடியாது, கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 49 ரூபா தான். இதுல உங்களுக்கு எத்தனை கட்டு வேணாலும் நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்கக்கா சரிங்கக்கா. இப்போ ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா அமர்க்கலமாக வந்து இருக்கு. சரி, இன்னும் நிறைய இருக்க போகுது. சரி வாங்க, நிறைய நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது என்னக்கா பார்க்க போறோம்?
அடுத்த கலெக்ஷன் பார்க்க போறது பூனம் சாரி கலெக்ஷன் பார்க்க போறோம்னா.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
இது பாத்தீங்கன்னா பூனம் சாரி நம்ம சந்திர டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சேரீயோட ரேட்டு வெறும் 60 ரூபாய் தாங்கண்ணா.
ஓ, 60 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
60 ரூபாய்க்கே நம்மகிட்ட ஸ்டார்டிங்ல வந்து பூனம் சாரி வெரைட்டிஸ் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துரும். கட்டுக்கு 15 பீஸ், 15 கலரு, டிசைனு எல்லாமே உங்களுக்கு வந்து மாறி மாறி ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல வந்து colour chart, light colour, dark colour அந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குதுங்கன்னா கட்டு செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுவே பாத்தீங்கன்னா இப்ப 15 பீஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு பாக்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்குங்கன்னா பாக்ஸ் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 60 ரூபா. பாக்ஸ் போட்டு வாங்கிக்கிட்டீங்கன்னா 70 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓ, பாக்ஸ் போட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, பாக்ஸ் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்னா பாக்ஸ் இல்லாம வாங்குனீங்கன்னா 60 ரூபா, பாக்ஸ் போட்டு வாங்குனீங்கன்னா 70 ரூபா.
ஓகே, அதாவது கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ.
கஸ்டமர் என்ன கேக்குறாங்களோ அது நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா. இப்போ ஈரோட்டில் இருக்க சந்துரு டெக்ஸ்ல தான் இருக்கும். சரி, அடுத்த கலெக்ஷன் என்னக்கா பார்க்க போறோம்?
ஆனா அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இது ஒரு காட்டன் சரியில இது ஒரு மெட்டீரியலுங்கண்ணா.
ஓகே.
இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய் தாங்கண்ணா.
ஓ, 80 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
80 ரூபாய்க்கு நம்ம காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இந்த மாதிரி பீஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். டிசைனு கலர் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் வச்ச மாதிரியே வந்துடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன் வெரைட்டிஸ்ல நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. இதோட ரேட்டு வெறும் 80 ரூபா மட்டும்தாங்கண்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு எவ்வளவு பீஸ் வேணாலும் அவைலபிள் இருக்கு, எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபாரம் சந்தையில கடை போட்டு விற்கிறவங்க இந்த மாதிரி வியாபாரிங்களுக்கெல்லாம் இது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எடுத்துட்டு போனீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனுமே பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும் நம்ம கிட்ட. இதெல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் சாம்பிள் மட்டும்தான். நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எந்த அளவுக்கு வியாபாரம் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்க எல்லாமே எடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பாருங்க, சும்மா மலை போல வந்து குவிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஆமாங்கண்ணா.
இங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. வாவ். சரி ஓகே, நம்ம இன்னும் நிறைய இருக்கு, அப்படியே பார்க்கலாங்க.
ஆனா அடுத்த கலெக்ஷன் பார்க்க போறது கிரேப் சில்க் சாரி பார்க்க போறோம்னா. இந்த மாதிரி கிரேப் சில்க் பாத்தீங்கன்னா பாருங்க, கேமராவுக்கே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சைனிங்கா சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகே.
கலர் ஒவ்வொன்றும் அவ்வளோ டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. ஒவ்வொரு சாரி அவ்வளோ அழகா இருக்குங்கண்ணா. நம்ம கிரேப் சில்க் பாத்தீங்கன்னா ஈரோடு மார்க்கெட்லயே எந்த கடையிலயும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம சந்திர டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
என்னக்கா 90க்கே பார்த்தீங்கன்னா கிரேப் சாரி வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, 90 ரூபாய்க்கே நம்ம கிரேப் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். சாரி பாருங்க, ஒன்னு ஓபன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்கண்ணா சாரி. நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா 150 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சாரி வந்து ஒர்த்தபுளா இருக்கும். பாருங்க சாரி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு கேமராவுக்கே தெரியும் அவ்வளோ சைனிங்கா இருக்கும் சாரி.
பாருங்க, சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். சாரி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகேங்கக்கா. சொன்னா நம்ப மாட்டீங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு.
அடுத்தது பார்க்க போறது பாருங்க, ஃபேன்சி சாரி எவ்வளவு கிராண்ட் ஒர்க்கோட இருக்கு பாத்தீங்களா? இந்த சாரி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆமாங்க்கா.
ஒவ்வொரு சாரியுமே அவ்வளவு கிராண்ட் ஒர்க்கோட சூப்பரா இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதோட ரேட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
என்னங்கக்கா 100 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, 100 ரூபாய்க்கு பாருங்க. சாரி பாருங்க எவ்வளவு ஒர்க் வச்சு எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா?
சொன்னா நம்ப மாட்டீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஒர்க் இருக்குன்னு பாருங்க. வெறும் 100 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சந்திர டெக்ஸ்ல மட்டும்தாங்கண்ணா இந்த ரேட்டு கொடுப்பாங்க. வேற எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. பாருங்க எவ்வளவு சாரீஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாரி கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டான ரேட்ல நம்ம நீங்க எடுத்துட்டு போய் நல்லா சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். பாருங்க ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ சூப்பரா லுக்கா இருக்கும். எல்லா இதுலயுமே இங்க உங்களுக்கு வந்து ஓப்பனிங் பீஸ் ஒவ்வொன்று ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். நீங்க வந்து பார்த்து இது பாருங்க எப்படி எடுத்துட்டு போகலாம். நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா இதெல்லாம் 200 ரூபா 250 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சேரீ அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
வா, செம்மையா இருக்குக்கா.
ஒர்க் வச்சு எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டு சாரி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் சாம்பிள் மட்டும்தாங்க. நான் நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பீஸ் இருக்கு. நீங்க இதெல்லாம் ஒவ்வொரு பீஸும் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
ஸோ ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு டெக்ஸ்ல மட்டும்தான் வந்து சாத்தியமாகும்னு சொல்லலாம். பாருங்க வெறும் 100 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு பூனத்திலேயே இது ஒரு மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்குங்கண்ணா இந்த பூனம் சாரி. பாருங்க இந்த பூனம் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சந்திர டெக்ஸ்ல வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
பாரு. ஆ
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து எடுக்க எடுக்க கலெக்ஷன் அவ்வளவு சூப்பரா வந்துட்டே இருக்குங்கண்ணா. இது பாருங்க பீஸ் பாருங்க எப்படி இருக்கு. அது உங்களுக்கு வந்து டார்க் கலர் லைட் கலர் எல்லாமே கலந்தே வந்துடும். நீங்க எடுத்துட்டு போய் டார்க் கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், லைட் கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பீஸ் செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 5000ங்கண்ணா.
ஓ
மினிமம் நீங்க 5000 பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கு கம்மி வந்து 1-2 பீஸ் வந்து நம்ம கொடுக்கறது இல்லை. ஏன்னா நம்ம ஹோல்சேல் கடைங்கிறதுனால 1-2 பீஸ் கொடுக்கறது இல்லைங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் 5000 பண்ணணும்.
வாவ்.
பாருங்க சார் எவ்வளவு சூப்பரா சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் புது புது கலெக்ஷன் இப்ப தீபாவளி அக்கா வந்துட்டே இருக்குங்கன்னா இதுலயே வந்து நாங்க வந்து இப்ப பண்டுகளா கொடுக்கணுங்க, யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வாங்கிக்கலாங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓ, பாக்ஸ் பண்ணி கொடுத்துட்றீங்க.
பாருங்க பாக்ஸ் பண்ணியே கொடுத்துருவோம் வெறும் 100 ரூபாய். பாக்ஸ் இல்லாம வாங்குனீங்கன்னா 90 ரூபா, பாக்ஸோட வாங்குனீங்கன்னா 100 ரூபாய். கஸ்டமர் எப்படி கேக்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், பாக்ஸ் இல்லாம வேணாலும் வாங்கிக்கலாம். கஸ்டமர் கேட்கற மாதிரி நம்ம சந்திர டெக்ஸ்ல எடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
பாருங்க ஒவ்வொன்றுமே டிசைன் கலரு எல்லாமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க 100 ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா 150 ரூபா 200 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம்.
சூப்பர்க்கா.
செம்மையா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல இருக்கு. இதுல இருக்க கலர் அதுல இல்லைன்னே சொல்லலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு வெரைட்டியா வந்து இருக்குன்ட்டு.
அடுத்த கலெக்ஷன் பாக்குறது இதுவும் கிரேப் சில்க்லயே இது ஒரு வெரைட்டிஸ்ங்கண்ணா.
ஓகே.
இந்த ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓ, 110 ரூபாய்க்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, 110 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலுமே லோ பிரைஸ்ல இருந்து ஹை பிரைஸ் வரைக்கும் எல்லா இதுலயுமே வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு ஒவ்வொரு டிசைனு எல்லாமே உங்களுக்கு வந்து மாறி மாறி வரும். சாரீஸ் வந்து அவ்வளோ சூப்பரா ஒர்த்துஃபுல்லா இருக்கும் பாருங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ற பாருங்க, உங்களுக்கு கேமரா பார்க்கும்போதே தெரியும் கிரேப் சாரி எவ்வளோ சைனிங்கா இருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க.
பா,
அவ்வளோ பாக்குறீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? சாரி அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ லுக்கா சாரி சூப்பரா இருக்கும் பாருங்க. இது வந்து முந்தானி டிசைனு.
செம்மையா இருக்கு பாருங்க.
சாரி ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்துரும் பாருங்க. சாரி எவ்வளோ லுக்கா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சந்திர டெக்ஸ் வந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி சாரி எல்லாம் கிடைக்கும். வேற எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ லுக்கான ஒர்த்துஃபுல்லான சாரி. இந்த சாரி இந்த ரேட்டுக்கு ஈரோடு மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சந்திர டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். இதுவே வந்து நாங்க கிஃப்ட் கொடுக்குறோம், எங்களுக்கு பாக்ஸோட வேணும் அப்படின்னீங்கன்னா பாக்ஸ் இல்லாம வாங்கிட்டீங்கன்னா 110, பாக்ஸ் போட்டு வாங்கிட்டீங்கன்னா வெறும் 120 ரூபாங்கண்ணா. 120 ரூபா ரேட்டுக்கு கிரேப் சாரி பாக்ஸ் போட்டு ஈரோடு மார்க்கெட்டில் நீங்க எங்க போனீங்களாலும் கிடைக்காது. நம்ம சந்திர டெக்ஸ் வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் கிடைக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலரு டிசைனு எல்லாமே உங்களுக்கு வந்து வேற வேற மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து 100 சேலை எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு 100 கலரு 100 டிசைனு அப்படிதான் வரும். இது வந்து நீங்க பேலா வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பேலுக்கு 150 பீஸ் இருக்கும். 100 பீஸ் இல்ல 1000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் நம்மகிட்ட இருக்கு. கிரேப் சாரி வந்து நம்மளுக்கு ஆர்டர் வருதே 2000 சேரை 3000 சேரை தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கறதுனால நம்மகிட்ட பல்கான ஆர்டர் தான் கிரேப் சாரி எப்பவுமே நம்மகிட்ட வந்துட்டு. பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட பூனம் சாரி பார்க்க போறாங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தது வித்தவுட் பிளவுஸ் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே
இப்ப பாக்குறது வித் பிளவுஸோடய உங்களுக்கு சாரீஸ் வந்துரும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. லைட் கலரு, டார்க் கலரு, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லயுமே எல்லா கலர்லயுமே நம்மகிட்ட வந்து வித் பிளவுஸ் சாரி பூனம் சாரீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா நீங்க பேலா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு Poonam saree, marble saree, chiffon saree இந்த மாதிரி 3 மெட்டீரியல் கலந்து வரும்னா நீங்க பேலா எடுத்துக்கும் போது, இல்ல நாங்க பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 125 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகே, 125க்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, 125 ரூபாய்க்கே நம்ம சந்திர டெக்ஸ்ல இப்ப தீபாவளி ஆஃபருக்காக கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க சாரி ஓபன் பண்ணி காட்டுற பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. 125 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சாரி எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் உங்களுக்கு சந்தேகம்லாம் வரவே வேண்டாம். அதுக்காகவே ஒரு பீஸ் ஓபன் பண்ணியே காட்டுறோம் பாருங்க. சாரி எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லென்த் எல்லாம் பிளவுஸ் அளவெல்லாம் கரெக்டா வந்துரும் பாருங்க. பிளவுஸ் இவ்வளவு பெருசு வந்துரும். இதோட இதுதான் பிளவுஸ்.
சாரி ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்துரும். பாருங்க சாரி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா இருக்காதே அப்படிங்கிற ஒரு இதே தேவையே இல்லை உங்களுக்கு.
டிசைனே செம்மையா இருக்கு.
நீங்க வந்து இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம். இதுவே வந்து இப்ப நிறைய பேர் எல்லாம் சீட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, பண்டுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு பாக்ஸ் போட்டு நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே,
அந்த மாதிரி பாக்ஸ் போட்டா வெறும் 135 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சாரி.
சூப்பர் சூப்பர்க்கா,
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலரு டிசைனு எல்லாமே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒர்த்ஃபுல்லா சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு எடுத்துட்டு போனாலும் சரி, கிஃப்ட் கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போனாலும் சரி, எல்லாத்துக்குமே இது வந்து ஒர்த்தபுல்லா இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷனுமே. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா நம்ம சந்திர டெக்ஸ்ல எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா நம்ம எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தீபாவளிக்கு கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன் எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பர்க்கா. பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு. வீடியோவில் வந்து அவ்வளோ காட்ட முடியாதுங்க. ஏன்னா நம்மளாலே வந்து இங்கே எடுக்க எடுக்க தான் தெரியுது, நிறைய வந்துகிட்டே இருக்க கலெக்ஷன்.
ஆமாங்க.
சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாம்பிள் நம்ம பார்த்துக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குங்க. நீங்கள் ஒரு நாளே இங்கே பத்தாதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்தீங்கன்னா. சரி பாருங்க, வீடியோவா இன்னும் நிறைய இருக்கு.
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கிரேப் சில்க்குங்கன்னா வித் பிளவுஸோட பாருங்க. சாரி எவ்வளவு சைனிங்கா சூப்பரா இருக்குது பாருங்க. கலர் பாருங்க, ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒர்த்தபுளான கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது ரேட்டு பாத்தீங்கன்னா கிரேப் சில்க் வித் பிளவுஸோட நம்ம சந்திர டெக்ஸ்ல கொடுக்குற ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 170 ரூபா மட்டும்தாங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா. வெறும் 170 ரூபாய்க்கு கிரேப் சில்க் வித் பிளவுஸோட நம்ம சந்திர டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்னா பாருங்க எவ்வளவு சூப்பரா ஒர்த்தபுளா இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷனுமே. பாருங்க இது வந்து பீஸ் ஓபன் பண்ற பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அப்படியே பார்க்கும்போதே அவ்வளவு லுக்கா இருக்கும் சாரி. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா 350 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சேரீ வந்து ஒர்த்தபுளா இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. இது வந்து முந்தானி டிசைனு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துரும். பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ். இந்த மாதிரி நம்மகிட்ட ஏகப்பட்டது இருக்குங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பீஸ் பார்த்து செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர்ல பிடிச்ச டிசைன்ல எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளவு பீஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. சாரி அவ்வளவு சைனிங்னஸா இருக்குங்கன்னா இதுவே பாத்தீங்கன்னா இதோட பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் வித் பாக்ஸ் போட்டு 180 ரூபாய்க்கு நம்ம சந்திர டெக்ஸ்ல கிரேப் சில்க் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா. நம்மகிட்ட எல்லாமே ஒர்த்ஃபுல்லான ரேட்டு, மெட்டீரியலும் அவ்வளவு ஒர்த்ஃபுல்லா இருக்கும். பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் கலரு எல்லாமே அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா 350 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க ஒவ்வொரு சாரி கலெக்ஷனுமே. அது பாத்தீங்கன்னா காட்டன் சேரீலே நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. எல்லா வெரைட்டிஸும் ஒவ்வொன்றா தனித்தனியா காமிக்க முடியாது. இப்ப எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா சாம்பிளுக்காக ஒவ்வொரு பீஸ் காமிக்கிற பாருங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு நம்ம கிட்ட வித் பிளவுஸோட காட்டன் சாரி வெறும் 160 ரூபாயில இருந்தே இருக்குங்கண்ணா.
பாருங்க, இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 160 ரூபாய் தான்.
160லேருந்து.
சாரி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா. இது வந்து முந்தானி டிசைனு. இது வந்து உங்களுக்கு வந்து பிளவுஸ் பிளைனா வந்துரும். சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துருங்கண்ணா. பாருங்க சாரி எப்படி இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்துரும். இந்த மாதிரி நம்மகிட்ட காட்டன் சாரி வெரைட்டிலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே.
எல்லா மெட்டீரியல் வெரைட்டிஸுமே உங்கள்கிட்ட வந்து ஒவ்வொன்றா காட்ட முடியாது, டைம் இல்லைங்கிறதுக்காக எல்லா மெட்டீரியலும் ஒட்டுக்கா இப்போ வந்து ஒவ்வொரு பீஸ் மட்டும் சாம்பிளுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நிலன் காட்டன் சாரிலாம் நம்மகிட்ட இருக்குங்கன்னா பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜாலர் ஒர்க் வந்துரும். இந்த மாதிரி செக்கடு போட்ட மாதிரி இந்த மாதிரி டிசைனு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து நம்மகிட்ட நிறைய இருக்குங்கண்ணா. பாருங்க, இந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குங்கண்ணா. 160 ரூபாய் ரேட்டு. 160 ரூபாயில இருந்து 200, 250, 300, 350 இந்த மாதிரி 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட் வித்தியாசத்திலேயே இன்னும் நிறைய காட்டன் சாரி மெட்டீரியல் நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாத்தையும் வந்து இப்ப வீடியோல காமிக்க முடியலங்கிறதுனால இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். இதுல வந்து உங்களுக்கு என்ன ரேட்ல உங்களுக்கு காட்டன் சாரி தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்க டீட்டெயில் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுக்கு என்ன ரேட்ல தேவைப்படுதுன்னு நீங்க எடுத்துக்கலாம். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வாயில் காட்டன் சாரி அவைலபிள் இருக்குங்கன்னா பாருங்க. இதுவுமே வந்து சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி சாரி கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்கு பாருங்க.
ஓகேங்க்கா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு மெட்டீரியல் தகுந்த மாதிரி ரேட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் ஒரு டிஃப்ரெண்ட் வரும். ஸ்டார்டிங் 160 ரூபாய். இப்ப இது எல்லா சாரியுமே 160 ரூபாய். ஏன்னா எல்லா கலெக்ஷனுமே 160 ரூபாய்க்கு வராது. ஸ்டார்டிங் ரேட்டு 160 ரூபாயில இருந்து எல்லா ரேட்லயுமே இருக்கு. 600 700 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு வந்து மெட்டீரியல் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் வரும். நீங்க டீட்டெயில் கேட்டுட்டு கூட எல்லாமே எடுத்துக்கலாம்.
சரி.
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இப்போ வந்து Instagram trending saree fancy saree கலெக்ஷன்லாம் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே.
ஃபேன்சி சாரி பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு சாரி நம்மகிட்ட பாத்தீங்கன்னா வேற ஸ்டார்டிங் ரேட்டு 250 ரூபாயில இருந்தே இருக்குங்கண்ணா.
ஓ, 250 பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாங்கண்ணா, 250 ரூபாயில இருந்தே இந்த மாதிரி ஃபேன்சி சாரி ஸ்டார்டிங் ரேட் ஆயிட்டு இருக்குதுங்கண்ணா. இதுல வந்து 250, 270, 280, 10 ரூபா டிஃப்ரெண்ட் வித்தியாசத்துல நம்மகிட்ட இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்கண்ணா. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வந்துரும், ஒர்க் வச்ச பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா பிளவுஸே ஒரு வித்தியாசமான டிசைன்ல இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லாமே இது பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் வித் பெல்ட்டோட நம்மளுக்கு வந்துடும். சாரி வந்து உங்களுக்கு வந்து பிளைனா வரும். அதே மாதிரி இது ஒரு டிசைனுங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல சாரீஸ் வந்து மெட்டீரியல் மாறி மாறி வரும் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, பிளவுஸ் மட்டும் எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா. இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி மாடல் உங்களுக்கு பிளவுஸ் சாரி எல்லாமே வந்துரும். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா கேட்லாக் எப்படி இருக்கோ அதே மாதிரி சாரி இருக்கும். அதனால நீங்க கேட்லாக் காமிச்சே சாரி சேல்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க பேசவே தேவையில்லை, கேட்லாக்கே உங்களுக்கு சாரி வித்து கொடுக்கும்.
சூப்பர் சூப்பர்க்கா.
அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து கேட்லாக்கே தெளிவா வந்துரும். சாரி கலெக்ஷன்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனு கலரு. இதுலயுமே பாத்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஃபேன்சி சாரி கலெக்ஷன் தான் வச்சிருக்கோம். எல்லாமே வீடியோல வந்து ஒவ்வொன்றா காமிக்க முடியாதனால கம்மியா சாம்பிளுக்காக காமிச்சிட்டு இருக்கேன். நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் வீடியோல பார்க்காத கலெக்ஷன்லாம் நிறைய நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல கலருக்கு ஒரு பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி எடுத்துட்டு போனா சேல்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா. பார்த்தீங்கன்னா நல்லா சும்மா குவிச்சு வச்சிருக்கிறீங்க இந்த தீபாவளிக்கு. நம்ம சந்துரு டெக்ஸில் ஈரோட்டில் இருக்கு.
நம்மகிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சேரீ கலெக்ஷனும் இல்லாம வீட்டு ஃபங்க்ஷனு, காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, வச்சு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி பட்டு சாரி வெரைட்டிஸுமே நம்மகிட்ட நிறைய அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓ சூப்பர் சூப்பர்க்கா.
நம்ம வந்து எல்லாமே இப்ப சாம்பிளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். பட்டு சாரி கலெக்ஷனுமே ஏகப்பட்டது நம்மகிட்ட இருக்கு. பட்டு சாரில பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 250 ரூபாயில இருந்தே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
250லேருந்து வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, 250 ரூபாயில இருந்தே இருக்கு. நீங்க கிஃப்ட் கொடுத்துக்கிறதுக்கு சூப்பரா ஒர்த்தபுளா இருக்கும்.
சூப்பர். ஆ
கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய பார்க்கலாம். அடுத்தது பார்க்க போற கலெக்ஷன் நம்மகிட்ட சாரி கலெக்ஷன் மட்டும் இல்லாம பிளவுஸ் கலெக்ஷன் இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு நம்ம 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓ 25லேருந்தே கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, 25 ரூபாயில இருந்தே நம்மகிட்ட பிளவுஸ் கலெக்ஷன் வந்து இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 25 ரூபாய், அதுக்கு மேல 25, 35, 45, 50, 55 இந்த மாதிரி 5 ரூபாய் டிஃப்ரெண்ட், 2 ரூபா 3 ரூபா டிஃப்ரெண்ட் வித்தியாசத்துல பிளவுஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குங்கண்ணா. பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துடும். கட்டுக்கு 50 பீஸ் வரும். நீங்க கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பிளவுஸ் 1 2 பீஸ் பிரிச்சு கொடுக்க மாட்டாங்கன்னா. இந்த மாதிரி ஃபேன்சி பிளவுஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஃபேன்சி பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸே ஃபுல்லா எவ்வளவு அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. இவ்வளோ பீஸ் பிளவுஸ் கட்ல இருக்கு. ஆரியா ஒர்க் பிளவுஸ், கல்யாண பொண்ணு போடுற ஆரியா ஒர்க் பிளவுஸ் பொண்ணு எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் 25 ரூபாயில இருந்து 250 ரூபா வரைக்குமே பிளவுஸ் கலெக்ஷன் இருக்குது. நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டு போய் இந்த ரேட்ல எடுத்துட்டு போனா சேல்ஸ் பண்ண முடியும்னு பார்த்து ரேட்டு பார்த்துட்டு நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு கூட நம்ம கடைக்கு வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம வீடியோல என்ன ரேட்டு சொல்றோமோ அந்த ரேட்டுக்கு எல்லாமே அவைலபிளா இருக்குங்கண்ணா நம்மகிட்ட.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மகிட்ட சாரி கலெக்ஷனும் இல்லாம இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்லாம் இருக்குதுங்கண்ணா. பாருங்க, டாப்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம சந்திர டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
என்னக்கா 100 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பாருங்க, டாப்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கட்டு கட்டா டாப்ஸ் வந்துருங்கண்ணா. ஏகப்பட்ட கட்டு வெரைட்டிஸ் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே
பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து டாப்ஸ் மட்டுமே தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்பர்லா கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஓப்பன் டாப்பு, நெக் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மாறி மாறி வருங்க. இந்த மாதிரி கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன்ல வந்து உங்களுக்கு டாப்ஸ் வந்துரும். நீங்க வந்து கேட்லாக் பார்த்து எடுத்துக்கலாம். இதுவும் அப்படிதாங்க. இது பாத்தீங்கன்னா கட்டுக்கு 4 பீஸ், 3 பீஸ், 5 பீஸ் இருக்கும். அந்த மாதிரி நீங்க கட்டா அப்படியே எடுத்துக்கணும். 1 2 பீஸ் வந்து டாப்ஸ் வந்து பிரிச்சு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ரீட்டைல் பண்றது கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். அதனால டாப்ஸ் வந்து அப்படியே நீங்க கட்டு கட்டா எடுத்துட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல வந்து டாப்ஸ் கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குதுங்கன்னா பாருங்க.
சூப்பர், நிறையா இருக்குது.
இது ஃபுல்லாவே எல்லாம் டாப்ஸ் கலெக்ஷன் தான் நிறைய இருக்கு. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட்டுமே இருக்குங்கன்னா பேண்ட்டு, சாலு அந்த மாதிரி செட்டா வந்துரும் உங்களுக்கு.
ஓகே
இந்த மாதிரி 3 பீஸ் செட்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 285 ரூபாயில இருந்தே நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்ல இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
எல்லாமே வந்து உங்ககிட்ட வந்து ஸ்டார்டிங் ரேட் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவே வந்து மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி பீஸ் வந்து ரேட் வந்து மாறி மாறி வரும். நீங்க என்ன ரேட்ல உங்களுக்கு வேணுமோ அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஆனா ஸ்டார்டிங் சொன்ன ரேட் வந்து வீடியோல சொல்ற ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்மகிட்ட top collection 3 piece set, 2 piece set, டாப்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்கன்னா. அது மட்டும் இல்லாம லெகின்ஸ், பட்டியலா, பிளாசோ பேண்ட்டு அந்த மாதிரி ஐட்டமும் இருக்கு. சாலுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
அதாவது
அடுத்தது பாத்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாம்னா, நைட்டி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இந்த நைட்டியோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
நைட்டியும் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
நைட்டியும் நம்ம 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பரா எவ்வளவு லென்த்தா இருக்கு பாருங்க நைட்டி.
ஆமாங்கக்கா.
இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மகிட்ட நிறைய இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துரும். கட்டுக்கு 5 பீஸ் வரும். நீங்க நைட்டியுமே பாத்தீங்கன்னா கட்டா எடுத்துக்கணும். பாருங்க ஒரே கலர் ரிப்பீட் ஆகாது. அஞ்சுமே 5 கலரு டிசைன் எல்லாமே உங்களுக்கு வந்து மாறி மாறி வரும். நீங்க அப்படியே இது கட்டா எடுத்துக்கலாம் 5 பீஸுமே. ஸ்டார்டிங் ரேட்டு 100, 120, 140, 150, 160. இந்த மாதிரி நைட்டி கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா 200, 250, 300 ரூபா வரைக்குமே இருக்கு நம்மகிட்ட. இப்ப புதுசா வந்த ஃப்ராக் மாடல் நைட்டியும் கூட நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர். அதுவும் இருக்குங்களா?
அதுவும் இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட சந்திர டெக்ஸ்ல இல்லாத கலெக்ஷனே இல்லைங்கண்ணா. எல்லா கலெக்ஷனுமே ஒரே இடத்துல நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகே.
இன்ஸ்கர்ட் பாத்தீங்கன்னா நம்ம சந்திர டெக்ஸ்ல வெறும் 55 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓ, 55க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஸ்டார்டிங் ரேட் 55 ரூபாய். இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டு உங்களுக்கு இன்ஸ்கர்ட் வந்துரும் பாருங்க. எல்லாமே இந்த மாதிரி ஓவர்லாக் வந்துரும். கீழே வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங், ஜிக்ஜாக், பிரில்லு இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லயுமே நம்மகிட்ட இருக்கு. கட்டுக்கு பாத்தீங்கன்னா 25 பீஸ் 30 பீஸ் வரும் பாருங்க. மேல ஃபுல்லா எல்லாமே இன்ஸ்கர்ட் தான் அடுக்கி வச்சிருக்கோம். அப்படியே கட்டு கட்டா நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா இன்ஸ்கர்ட் எல்லாம். அதுவுமே பாத்தீங்கன்னா 1 2 பீஸ் கலர் செலெக்ஷன் பண்ணியோ பீஸ் செலெக்ஷன் பண்ணியோ நீங்க எடுக்க முடியாது. அப்படியே கட்டா எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட. இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க சந்திர டெக்ஸ் வந்தீங்கன்னா எங்கேயுமே அலைய தேவையில்லை, எல்லாம் ஒரே இடத்துல நம்ம சந்திர டெக்ஸ்லயே எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் சாரீஸ் எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு பாருங்க. ஃபுல்லா பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப தீபாவளிக்காக நம்ம வந்து ஃபேன் செட் மெட்டீரியல் கூட நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. பாருங்க இந்த மாதிரி ஃபேன் செட் மெட்டீரியலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
பாரு,
அது மட்டும் இல்லாம லேடிஸ் ஜென்ஸுக்கு தேவையான இன்னர் வேர், பனியன் அந்த மாதிரி அந்த ஐட்டமும் நம்மகிட்ட ஃபுல்லா அவைலபிள் இருக்கு ஸ்டாக்கு. ஒயிட் வேஷ்டி, லுங்கி, இந்த மாதிரி கேரளா வேஷ்டி, ஒயிட் சட்டை, கலர் சட்டை பாருங்க. இந்த மாதிரி கலர் சட்டை எல்லா வெரைட்டிஸுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இதுவே பாத்தீங்கன்னா எல்லாமே சாம்பிளுக்கு மட்டும்தான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணி நீங்க எந்த ரேட்டுக்கு எடுத்துட்டு போனா சேல்ஸ் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம்.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா. பார்த்தீங்கன்னா செம்மையா வந்து சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடுக்கறதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பேச முடியாது. ஏன்னா நம்ம வந்து கொடுக்காம வந்து பேச முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஃபனிஷனா வந்து செம்மையா வந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லாங்க. பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்ட்டு பாருங்க, நிறைய இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா ஒரே இடத்துல நம்ம சந்துரு டெக்ஸ்ல வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் வீட்டுக்கு. நம்ம ஈரோட்ல இருக்க சந்துரு டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஆஃபர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது உங்களுக்கோசரம் திருப்பி நம்ம அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா சொல்லுங்க அந்த ஆஃபர் என்னன்ட்டு.
ஆனா அந்த ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து 49 ரூபாயில இருந்தே saree collection, inskirt, blouse, nighty, churidar, legging, Patiala pant இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனுமே நீங்க பாத்திருப்பீங்க. கலெக்ஷன் இது எல்லா கலெக்ஷன்லயும் கலந்து 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமருக்கு 500 ரூபாய்க்கு 15 சேலை கிரேப் சேலை கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பர்க்கா.
உங்களுக்கு வந்து அந்த கிரேப் சேலை வேண்டாம் அப்படின்னா 15 பூனம் சேலை எடுத்துக்கலாம். பூனம் சேலையும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சேலை 15 எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாதிரி 3 ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க வந்து கஸ்டமர் வந்து உங்களுக்கு எந்த ஆஃபர் வேணுமோ அந்த ஆஃபர். பூனம் சேலை வேண்டாம் அப்படின்னீங்கன்னா கிரேப் சேலை எடுத்துக்கலாம். கிரேப் சேலை வேணாம்னு சொன்னீங்கன்னா காட்டன் சேலை எடுத்துக்கலாம். நம்ம சந்திர டெக்ஸ்ல பார்த்து பாத்தீங்கன்னா ரேட்டு மெட்டீரியல் தான் சூஸ் பண்ணி எடுக்கணுங்கிறது இல்ல, ஆஃபருமே நம்ம சூஸ் பண்ணி எடுக்கிற அளவுக்கு 3 ஆஃபர் கொடுத்துருக்குறோம். எந்த ஆஃபர் வேணுமோ அந்த ஆஃபர் நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லா கஸ்டமருமே இந்த 500 ரூபாய் கொடுத்துட்டு இந்த 15 சேலை எந்த சேலை வேணுமோ நீங்க அதை எடுத்துக்கலாம்.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. ஸோ மறக்காம நம்ம ஈரோட்ல இருக்க சந்துரு டெக்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் அக்கா சொன்ன ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்க வந்து அழகா நம்ம கடைக்கு வந்து அள்ளிட்டு போக முடியும். ஸோ நீங்க கடை மட்டும் இல்லைங்க, வீட்லயே நீங்க வந்து ஒரு சின்னதா வந்து கடை வச்சிருந்தாலும் அப்போல சும்மா அங்க கடல் மாரி இருக்க இடத்துல வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஊர்லயும் வந்து நம்ம அழகா வந்து கடை வைக்கலாம்னு சொல்லலாம். ஸோ நிறைய கலெக்ஷன் இருக்கு, இங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சீக்கிரமா வாங்க, இந்த தீபாவளியை வந்து நம்ம சந்துரு டெக்ஸோட வந்து அதிரடியா வந்து கொண்டாடுங்க. ஸோ ஓகே, நாம இதே போன்று நம்ம அடுத்த வீடியோ தொகுப்புல நம்ம சந்திக்கலாம். ஓகே, பாய்ங்க.
பாய்ங்கண்ணா.